வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 800 கிராம் இருக்குதுங்க. ஓகே மக்கள். ஆப்பா சூப்பராக வந்துருக்குது.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to makkal 7 YouTube channel. மக்கள்ஸ் இன்ட்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழின் அனைத்து உண்மையே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரு முழு கோழியை எண்ணெயில் போட்டு பொறிக்க போகிறோங்க. அந்த கோழி வாங்குறதுக்காக இப்போ நம்ம கோழி பண்ணைக்கு போகலாங்களா? வாங்க மக்களே, கறி கடைக்கு போவோம். போய் ஜம்முன்னு ஒரு முழு கோழி வாங்கிட்டு வந்து பொறிப்போம்.
15 minutes later.
மக்கள்ஸ், இந்த கோழி தான் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணி வைக்கிறோங்க. இதுதான் நம்ம முழுசும் பொறிக்க போகிறோம். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 800 கிராம் இருக்குதுங்க. ஓகே மக்கள்ஸ். மக்கள்ஸ் முழு கோழிங்க, பண்ண கோழி ஜம் ஜம்முன்னு பாருங்க, அப்படியே கொழு கொழுன்னு இருக்கிறாப்புல, வேற லெவலுங்க. கழுவி சுத்தமாக கழுவிக்கலாங்க. சூப்பராக இருக்காப்புலைங்க, ஜம் ஜம்முன்னு. மக்கள்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 800 கிராம் வந்துச்சுங்க. அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணது போக 1 கிலோ 300 கிராம் வந்துருக்கிறாப்புலைங்க. நல்லா கழுவிக்கலாங்க. ஏ ரெடி, சுத்தமாக கழுவியாச்சுங்க. மக்கள்ஸ், முழு கோழியை பொரிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா? வாங்க மக்களே, போய் பார்ப்போம். மக்கள்ஸ், முதல்ல கோழி வேணுங்க. 1.5 கிலோ கோழிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே இப்படி வந்தீங்கன்னா புதினாங்க, கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை தழை, சோம்பு, பட்டை, கிராம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம், 2 முட்டை, தேவையான அளவு சின்ன வெங்காயங்க, இஞ்சி பூண்டுங்க. அதுக்கப்புறம் இப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா கல்லுப்புங்க, பாம் ஆயில் 1 லிட்டரு. அதுக்கப்புறம் அன்பு மசாலாங்க, சங்ககிரியிலிருந்து வருதுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே, இவ்வளவுதாங்க மக்களே நம்மளுக்கு தேவையான பொருள்.
மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நம்மளுக்கு தேவையான மசாலா செய்யறதுக்கு பொருள் வச்சிருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேயே வாங்கிட்டு வந்த மசாலாங்க. அதாவது அன்பு மசாலான்னு சொல்லி சங்கரியிலிருந்து வருதுங்க. இந்த ஒரு மசாலா மட்டும் நம்ம போட்டு முழு கோழியை பொரிச்சோம்னா நல்லா இருக்காதுங்க. அதனால நாம் வந்து ஒரு மசாலா எக்ஸ்ட்ரா வந்து ரெடி பண்ணுறோம். இந்த மசாலா வந்து வேற லெவல் இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணலாம். இந்த மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் இல்லை அப்படின்னாங்க, அதை ரெடி பண்ணி போட்டாவே போதும். இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து முட்டை இது எல்லாமே ஆட் பண்ணி நீட்டாக ஜம்முன்னு ரெடி பண்ணலாங்க. அதனால மிக்சியில் போட்டு அடிக்கலாங்களா? வாங்க மக்களே, மிக்சியில் போட்டு அடிப்போம். ஓகே மக்கள்ஸ், தேவையான அளவு உப்புங்க. மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டாச்சுங்க ஜக்கில். இதில் வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ எலுமிச்சை பழத்தை வந்து புளிஞ்சு விட்டுக்கலாங்க. என் கையில் இருக்க எலுமிச்சை பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் முட்டையை வந்து உடச்சி ஊற்றி ஜம்முன்னு கோழி மேலே தடவி விட்டுறலாங்க. ஓகேங்களா? வாங்க மக்களே, மிக்சியில் போட்டு அடிப்போம். மக்கள்ஸ், எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு விட்டு ஜம்முன்னு போட்டு ஒரு அடி அடிச்சுல வேலை முடிஞ்சதுங்க. மக்கள்ஸ் பாருங்க, ஜம்முன்னு அடிச்சுட்டுங்க. உண்மையிலே இந்த மசாலா ஐயோ வேற லெவல் இருக்குதுங்க. சூப்பரா இருக்குது. அப்படியே அந்த புதினா வாசம் ஒரு பக்கம் தூக்கு தூக்குன்னு தூக்குதுங்க. கறிவேப்பிலை தழை, அதுக்கப்புறம் அதில் போட்டால் பட்டை சீரகம் எல்லாம் வேற லெவல் இருக்குதுங்க. வாங்க ஜம்முன்னு போய் ரெடி பண்ணுவோம். நல்லா மைய அரைச்சாச்சுங்க. ஏ மக்கள்ஸ், இப்போ வந்து இந்த முழு கோழியை வந்து அங்கங்கே வகுந்து விட்டுக்கணுங்க. அங்கங்கே கீரையில போட்டுக்கணும். இப்படி அங்கங்கே நல்லா வகுந்து விட்டுக்கணுங்க. நம்ம போட்டு அழுத்தி கட் பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டாக பொழந்துட்டு போயிடும், அப்புறம் வேஸ்ட் ஆயிருங்க. கரெக்டாக வகுந்து விடணும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வகுந்து விட்றீங்களோ அந்த மசாலாவெல்லாம் வந்து உள்ளே இறங்கிருங்க. டேஸ்ட்டு வேற லெவலில் இருப்பாப்புல. இப்படி ஜம்முன்னு வகுந்து விட்டுருந்தாங்க. இப்படி ஏட ஏடா வரணுங்க. இப்படி நல்லா இப்படி பிட்டு பிட்டா வரணும். அப்பதான் சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு அப்படி அடுத்தது லெக் பீஸ் மேலே கீரலை போட்டுக்கணும். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தோண்டுதோ அங்கெல்லாம் போட்டுக்கோங்க. கைக்கு இதை வெட்டிக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதான், வீடியோ எடுக்க முடியாது போயிடும். வீடியோ எடுக்கிறவங்களுக்கும் சரி சமைக்கிறவங்களுக்கும் சரி பெரிய பிரச்சனை ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த முதுகு பகுதியில் நல்லா கீரலை போட்டுக்கணும். அழுத்தி போட்டுறாதீங்க, லைட்டாக போட்டால் போதும், இல்லைன்னா பிஞ்சிட்டு வந்துடும். இப்படி அப்படியே கத்தி விளையாடணும், அப்படியே கரகாட்டம் ஆடணுங்க கத்தி. இப்படி எல்லாம் அதோட ரெக்கை ரெக்கை கழுத்து கிழுத்து எல்லாம் கீரையில் போட்டுடணுங்க. ஜம் ஜம்முன்னு கீரைலெல்லாம் நீட்டாக போட்டாச்சுங்க. நம்ம அழுத்தி தூக்குனீங்கன்னா பிஞ்சிட்டு போயிருங்க லெக் பீஸ் காலெல்லாம், அப்புறம் நல்லா இருக்காது. ஓகேங்க மக்கள்ஸ், இந்த ரெண்டு முட்டையும் அப்படியே உடச்சி மசாலாக்குள்ளே கலந்துடலாங்க. ஆட்டி வச்ச மசாலா சார்ந்து இருக்குது பார்த்தீங்களா, இதில் கலந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு மசாலா சங்குகிறீங்க, இந்த மசாலாவையும் இதில் நம்ம கலந்துடலாம். வேறு லெவலில் இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். ஓகே மக்கள்ஸ், இப்போ வந்து நம்ம இதை ஜம் ஜம்னு இது பண்ணிக்கலாங்க. ரெண்டு முட்டைங்க, ரெண்டு முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையும் இல்லைன்னா வாத்து முட்டை வாங்கலாம்னு நினச்சிங்க, ரெண்டுமே கிடைக்கல. அதனால பண்ணைக்கோழி முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டையோ அல்லது வாத்துக்கோழி முட்டை பயன்படுத்துங்க, சூப்பராக இருக்கும். டா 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 சூப்பராக மசாலா நம்ம பண்ண மசாலா தான் பாப்பா, வேறு லெவலு. மக்கள்ஸ், இப்போ இந்த முழு கோழி மேலே மசாலாவை தடவிக்கலாங்க. அப்படியே இப்படி உள்ள தொடவணுங்க, அப்படியே சூப்பராக வகுந்து விட்டுருக்குறோம் பாப்பா. மக்கள்ஸ், இப்படி நல்லா தூக்கி விட்டு இதுக்குள்ளே தொடவணுங்க. நீ மேலே மட்டும் தொடவுனா பத்தாது, நல்லா இதுக்குள்ளே மசாலாவெல்லாம் ஆட் பண்ணணும். மக்களே, முழு கோழிக்கு நீட்டாக மசாலா சாந்து போட்டாச்சுங்க, ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ வந்து ஒரு மணி நேரம் நல்லா காயணுங்க.
1 hour later.
மக்கள் ஜம்முன்னு நாங்கள் புது அடுப்பு வாங்கிட்டுங்க. ஒத்த அடுப்பு வேற லெவலில் இருக்குது. அவ்வளோதான் மக்கள், சட்டி கொதிச்சிருச்சு. வாங்கிட்டு வந்த 1 லிட்டர் பாமாயில சட்டிக்குள்ளே ஊற்றியாச்சே. மக்கள்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பாமாயிலுங்க. பாமாயில் வந்து கொழுப்பு அதிகம். அதுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு எடுக்கணும்னா நாம் பொரிச்சிட்டு வந்தால் கொய்யாலைங்க உள்ளே போட்டு ஜம்முன்னு கொழுப்பு எடுத்துடலாம். அதாவது பாமாயில் இருக்கக்கூடிய கொழுப்பை இது உறிஞ்சி எடுத்துருங்க. அவ்வளோதான் மக்கள்ஸ். அதாவது பாமாயில் வந்து கொழுப்பு அதிகம் இருக்குங்க. அந்த கெட்ட கொழுப்பை எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யாலையை போட்டிங்கன்னா போதுங்க, ஜம் ஜம்முன்னு எடுத்துரும். அவ்வளோதாங்க விஷயம். மக்கள், கறிவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயில் வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் பொரிச்ச கோழி மேலே தூவிட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். மக்கள்ஸ், 1 மணி நேரமாக நல்லா காஞ்சிருச்சுங்க வெயிலில். இப்போ கோழியை ஜம்முன்னு எண்ணெய்க்குள்ளே இறக்கலாம். மக்கள்ஸ் வேற லெவலில் உள்ள போட்டாச்சுங்க. இருங்க, அதாவது இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது காட்டு பாப்பா, சட்டி கட்டு. சட்டி வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு சின்னதுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் தான், 1 லிட்டர் தான் ஊற்றிருக்கு. ஏன்னா முழுசு மேலே வந்து எண்ணெய் படாது. இந்த மாதிரி கரண்டியை வச்சு மோந்து மோந்து ஊற்றிக்குங்க. அப்படி அவ்வளோதான் வேகும். மக்கள் சின்னார கோழி நல்லா ஒரு சைடு வந்து நல்லா வெந்திருக்குது, இன்னொரு சைடு வெந்துருச்சான்னு திருப்பி போட்டுடலாம். வெந்திருந்தா திருப்பி போட்டுடலாம். மக்கள் திருப்பி போடுறது ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப உஷாராக திருப்பி போடணும், இல்லைன்னா நாலா மூணா உடஞ்சி போயிடும். பயங்கரமாக டெக்னிக்கலாக தான் திருப்பி போட்டேன். மக்கள்ஸ் ஜம்முன்னு வந்து முழு கோழியை பொரிச்சாச்சுங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு 10 நிமிஷம் இதுலேயே வேகட்டுன்னு சொல்லி நல்லா வேக்காட்டு விட்டோம் அப்படின்னு தட்டத்தை போட்டு மூடி வச்சாச்சுங்க. நம்ம கோழி வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் கொடுத்தாங்க, அது உள்ளே போட்டிருந்தேங்க. அது நல்லா வெந்துருச்சு. அதை சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம. ஈரல் வாங்க மக்களை சாப்பிட்லாம். சாப்பிடுப்பா. பாப்பா வேற வேணுங்குது. டாய், உனக்கு 1.5 வயசு ஆகட்டும், நான் தரேன்.
சூப்பராக இருக்குதுப்பா. ஏரில் ஜம்முன்னு வந்துருச்சுங்க. சூப்பருங்க. அதுதான் மக்கள்ஸ் பாருங்க எண்ணெய் ஊற்றுதுங்க. வெற்றிகரமாக வந்து நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். அதாவது அந்த சட்டியிலிருந்து நாங்கள் உடைக்காம எடுக்கிறதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தாங்க தெரியும். அப்படியே பயங்கர கஷ்டங்க. உடையாம எடுத்துட்டுங்க. ஆனால் லெக் பீஸ்லாம் உடையல பாருங்க, நீட்டாக உடையல. இப்போ தான் நாங்கள் பிக்க போகிறோம். ஓகே பிக்கலாமா? இந்த ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் என்ன கேட்டேன், ஆளுக்கு ஒரு லெக் பீஸ். ஓகே மக்கள்ஸ், இந்த லெக் பீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம், லெமனுங்க, லெமன். இப்போ லெக் பீஸை சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். ஆப்பா சூப்பராக வந்துருக்குது. அது நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணி பச்சை கலரில் போட்டோம்ல, புதினா, கொத்தமல்லி தழை, லெமனு, முட்டை, வேற லெவலில் இருக்குது. சீரகம் எல்லாம். மக்கள்ஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு வேற லெவலில் இருந்துச்சுங்க. அதாவது இது இங்கே கட்டு பாப்பா. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, அப்புறம் என் மனைவி, அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்துருக்கிறாருங்க, ஜேசிபி டிரைவரு, எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த ஒரு லெக் பீஸ் வந்து இந்துக்குங்க, இது எனக்கு. நீட்டாக ஜாலி சாப்பிட்றோம். பாப்பா வேற அழுதுகிட்டே இருக்குதுங்க. அதனால இதோட அப்படியே ஒரு கடியோட முடிச்சுக்கிறேன்.
சூப்பருங்க. சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். சூப்பர். நீங்கள் என்ன செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பர். பாப்பா சாப்பிடு, எடுத்துக்கோ. அப்பா வேற பார்க்குது. நீ சாப்பிட்றக்குள்ள 3 நாள் ஆயிர மாட்டிருக்க. சாப்பிடு, வைக்கப்படாத. சாப்பிடு சாப்பிடு. இன்னொரு கடி கடி. எப்படி இருக்குது? இந்த சூப்பராக இருக்குதா? எப்படி இருக்குது?
ம், நல்லா இருக்கு.
போட்ட மசாலா கடையில் வாங்கிட்டு வந்த மசாலா விட நான் போட்ட மசாலா சூப்பராக இருக்குதுல்ல.
ம்.
அந்த கொத்தமல்லி தழை, புதினாவெல்லாம் காரம் கரெக்டாக இருக்கா?
ம். ம்.
நான் காரம் அதிகமாக போயிருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சுல்ல?
ம்.
ஓகே சரி சாப்பிடு. ஓகே மக்கள், ஜம் ஜம்முன்னு சாப்பிட்டாச்சுங்க. பாப்பா வேற அழுதுகிட்டே இருந்துச்சுங்களா, அதனால வேக வேகமாக சாப்பிட வேண்டியதாக போச்சுங்க.
அட்டகாசமாக இருக்குது. நல்லா பொரிச்சிருக்காப்புல, செம்மையாக இருக்குது.
சாப்பிடுங்க. இன்னைக்கு ஜேசிபி எங்கண்ணா ஓட்டுனீங்க?
கடை இன்னைக்கு ஜேசிபி பரமத்தியில்
ஓகே மக்கள்ஸ் வந்து ஜேசிபி டிரைவரு 2 லட்ச ரூபாய்க்கு மூட வேண்டிய கிணத்தை 50,000க்கு மூடி கொடுத்தாப்புல. அது இருந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. அப்படி சாப்பிடுங்க.
இந்த சிக்கன் மட்டன் செய்கிறதுல நம்ம நம்பர் 1.
அப்படியா?
செம்மையாக செய்கிறாப்புல, பட்டாசு கிளப்புறாப்புலங்க.
ஆஹா. ம் ஓகேண்ணா.
அருமையாக இருக்குது.
லெமன் புரிஞ்சுக்கிறீங்களாண்ணா?
உண்மையே
லெமனு ஓகே.
இன்னும் தூக்கலாக இருக்கு.
ஆமாம் சாப்பிடுங்க.
செம்மையாக இருக்கு.
ஒரு பீஸ் சாப்பிடுங்க லெமனோட. அப்படியே அப்படியே லெமனோட சாப்பிடுங்க.
ஆ அருமையாக இருக்குது. லெமன் போட்டோன்னா பக்காவாக இருக்கு.
ஓகே. எதுண்ணா
லெமன் புழிஞ்சிருந்தா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ஓகேண்ணா. சரிண்ணா சரிண்ணா, ஜாலியாக சாப்பிடுங்க.
பாய்.
ஆ okay bye.
A few moments later.
மக்கள்ஸ் இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிருச்சுங்க. நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றப்ப மணி வந்து 6 மணிங்க. 6 மணிக்கு தான் சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்பா சாப்பிட்டாங்க, அம்மா சாப்பிட்டாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஜேசிபி டிரைவர் வந்து சாப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தோட்டத்துல எல்லாம் வேலை இருந்துச்சுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து சரி ஃபைனலாக உங்கள்கிட்ட பேசலானதே இப்போ வந்து உட்காந்துருக்காங்க. நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா சிலிண்டர் ஒத்த அடுப்பு. அது வந்து சூர்யான்னு சொல்லி ஒரு கம்பெனியோட அடுப்புங்க. ஒத்த அடுப்பு 2 வருஷம் வாரண்டி தராங்க. அந்த சூரிய அடுப்புக்கு வந்து 2 வருஷம் வாரண்டிங்க. வேற லெவல் இருந்துச்சு. சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. விறகு அடுப்பு தான் வைக்கலாம்னு பார்த்தோம், காற்று பயங்கரமாக அடிச்சுதுங்களா. சரி அதுக்கு அந்த காரணத்தால் வந்து சரி கேஸ் அடுப்புலேயே ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் போய் வாங்கிட்டு வந்தேங்க. 850 ரூபாய்க்கு உண்மையிலேயே ஒருத்தங்க 50 ரூபா தான் கம்மி பண்ணாங்க. 800 போட்டாங்க ஃபைனலாக. பரவாயில்லைங்க, 2 வருஷம் வாரண்டி தராங்க சூர்யா கம்பெனின்னு சொல்லி கேஸ் அடுப்பு. அதுக்கப்புறம் ஃபுல், அதாவது முழு கோழியை பொரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருந்துச்சுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 310 கிராமுங்க பண்ணைக்கோழி. சூப்பராக இருந்துச்சுங்க. நீட்டாக பொரிச்சு எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் பொரிச்சு நல்லா பக்குவமாக எடுத்தோம். அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் மாறிச்சுங்க. அங்கே தான் இருக்குது. நாங்கள் கடையில் வாங்கின மசாலாவோட இந்த அன்பு அப்படின்னு சொல்லி ஒரு மசாலா போட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த கடைக்காரர் என்ன சொன்னாருன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போடுங்க, வேற எதுவும் போட வேண்டாம்னு சொன்னாருங்க. அதுக்கு மேலே நாங்களே வந்து ஒரு மசாலாவை யோசிச்சு நாங்களே ரெடி பண்ணோம். அது உண்மையிலேயே வேற லெவலில் இருந்துச்சுங்க. நீட்டாக எல்லாரும் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சரி மக்களே, கஷ்டப்பட்டு எடுத்துருக்கிறோம். அப்படியே அப்படியே லைக் போட்டுருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக வந்துக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி மக்களே, அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாங்களா? ஓகே மக்களே, என் பேர் உதயா, நம்ம சேனல் பேர் makkal 7 YouTube channel. பாய்ங்க.